அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம இன்றைக்கு இந்த காணொலியில வாடகைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். அருமையான விவசாய நிலம். நீங்க இப்ப இந்த காணொலியில பார்த்து கொண்டிருக்கிற இந்த விவசாய நிலம் தான் வாடகைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்துல ஒப்பந்த முறையில கரும்பு பயிரிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் 3 வருட ஒப்பந்தம். இது பார்த்தீங்கன்னா இரண்டாவது அறுவடை. ஏற்கனவே ஒரு வாட்டி கரும்பு பயிரிட்டு அறுவடை முடிச்சிட்டாங்க. இப்போ இரண்டாவது ஆண்டு கரும்பு பயிரிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆண்டு அறுவடை போக இன்னும் ஒரு ஆண்டு கரும்பு பயிரிட வேண்டும் இந்த நிலத்துல. நாம கரும்புக்கு இடையில ஊடு பயிராக வேறு பயிர்களும் பயிர் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆண்டு வாடகைக்கு வர்றவங்க தற்போது உள்ள கரும்பினை விளைவித்து அறுவடை செய்து கொள்ளலாம். அதற்கு அடுத்த ஆண்டும் கரும்பு தான் பயிரிட வேண்டும். ஏனென்றால் 3 வருட ஒப்பந்தம் இந்த நிலத்தில் இருக்கு. அதற்கப்புறம் நீங்கள் என்ன பயிர் வேணாலும் பயிர் செய்து கொள்ளலாம். மேலும் இந்த நிலத்துல 10 காய்க்கின்ற தென்னை மரங்கள் இருக்கு, 30 சிறிய தென்னை மரங்கள் இருக்கு. மேலும் இந்த நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல வழிப்பாதை வசதி இருக்குன்னு சொல்றாங்க. மொத்தம் 3 ஏக்கர் நிலம் வாடகைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்துல ஒரு போர்வெல், தோட்டக்கலை மின்சார இணைப்பு வசதி இருக்கு. சொட்டு நீர் பாசன வசதி ஏற்படுத்தி இருக்கிறாங்க. வருடம் முழுவதும் தண்ணீர் பிரச்சனை எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த நிலத்துல சின்ன ரூம் ஒன்று இருக்கு. இந்த ரூம்ல உரங்கள், விவசாயத்திற்கு தேவையான கருவிகள் போன்றவற்றை நம்ம வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்தா கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். இந்த நிலத்தோட உரிமையாளர் நம்மை தொடர்பு கொண்டு பேசும் பொழுது அவர் வேறு தொழிலில் தீவிரமாக இருப்பதால் விவசாய நிலத்தை அவரால் கவனிக்க முடியவில்லை என்றும் அதனால் ஒரு 3 வருடத்திற்கு வாடகைக்கு கொடுத்து விடுவதற்கு தயாராக இருப்பதாகவும் கூறினார். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகால கீரனூர் பஞ்சாயத்தில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்தா இந்த நிலத்தை நேரில் பார்வையிடணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா நம்ம சேனல் அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிலத்திற்கு வாடகை தொகையாக 1 லட்சம் ரூபாய் எதிர்பார்க்குறாங்க. அதாவது 3 ஏக்கருக்கு 3 ஆண்டுகளுக்கு 1 லட்சம் ரூபாய் வாடகை தொகையாக எதிர்பார்க்குறாங்க. இந்த தொகை குத்தகை தொகை அல்ல, வாடகை தொகை. இந்த தொகை திருப்பி அளிக்கப்பட மாட்டாது. நல்ல அருமையான நிலம், தண்ணீர் வசதியுடன் மின்சார வசதியோட தற்பொழுது விவசாயம் நடந்து கொண்டிருக்கிற நிலம் வாடகைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனல் அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.